கொடை ரோடு அம்மாப்பட்டியில் அமைந்துள்ள புனித வனத்து அந்தோணியார் ஆலயத்தில் ஒவ்வொரு மாதத்தின் முதல் செவ்வாய்க்கிழமை வனத்து அந்தோணியாருக்கு சிறப்பு நவநாள் ஜபமும் திருப்பலியும் ஆராதனையும் பொருட்கள் ஆசிர்வதிக்கப்பட்டு திரு எண்ணெய் நெற்றிகளிலே பூசப்பட்டு பல பக்தர்களுக்கு ஆசீர்வாதம் பெற்றுக் கொடுக்கிற நாளாக சிறப்பித்துக் கொண்டிருக்கிறோம். 2/4/2024 ஏப்ரல் மாதம் முதல் செவ்வாயிலே பல வனத்து அந்தோணியாரின் பக்தர்கள் வந்து இதில் கலந்து கொண்டு ஆசீர்வாதத்தை பெற்றுச் சென்றார்கள். வனத்து அந்தோணியார் ஆலயத்தின் பங்கு தந்தை சகாயராஜ் அவர்கள் மிகவும் சிறப்பாக இதனை ஒருங்கிணைத்தார்கள். இதோ அதன் ஒரு சில நிகழ்வுகளை நாம் இதில் கண்டு நாமும் புனித வனத்து அந்தோணியாரிடத்திலே ஜெபித்து ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்வோம். இதனை மற்றவர்களோடு பகிர்ந்து கொண்டு ஆண்டவரின் நற்செய்தியாளர்களாக மாறுவோம். 3/4/2024 இன்று பங்கு தந்தை சகாயராஜ் அவர்களின் பிறந்த நாள். அவருக்காக சிறப்பாக ஜெபியுங்கள். இதோ 2 நிமிட ஆராதனையை தினமும் பெற இந்த நலம் ஹீலிங் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும். நாள்தோறும் ஆண்டவரை அனுபவிக்கவும் அற்புதங்களை காணவும் இது உங்களுக்கு உதவும். ஜப உதவிக்கு அருட்தந்தை ஏ கிறிஸ்துராஜ், MSFS Nalam, Dharmapuri. Phone number 9443569355. கடவுள் உங்கள் அனைவரையும் ஆசிர்வதிப்பாராக.
கொஞ்ச நேரம்.
ஆகவே உங்களுக்கு சொல்கிறேன், நீங்கள் இறைவனிடம் வேண்டும்போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்றுவிட்டீர்கள் என நம்புங்கள்.
ஆ ஆ ஆ ஆ ஆ கைத்தட்டுங்க. எப்பெல்லாம் நாம ஜெபிக்கிறோமோ, அதை நம்ம என்ன நினைக்கிறோம்? பெற்றுவிட்டோம் என்று நம்ப வேண்டும். Praise the Lord. நான் சொல்றேன், சத்தமா வாசிங்க. நான் சொல்லுவேன், நீங்க
நீங்கள் கேட்டபடியே நடக்கும்.
சொல்லுங்க. நீங்கள் இறைவனிடம் வேண்டும் போது எவற்றையெல்லாம் கேட்பீர்களோ அவற்றை பெற்று விட்டீர்கள் என நம்புங்கள். நீங்கள் கேட்டபடியே உங்களுக்கு நடக்கும். கைதட்டுங்க. நம்ம கேட்கும் போது எந்த அளவு கேட்கணும்னா, கண்டிப்பா எனக்கு கடவுள் செய்வாரு. என்னது? கண்டிப்பா சொல்லுங்க. நம்ம கேட்கும் பொழுது சொல்லுங்க, சத்தமா சொல்லுங்க. நம்ம கேட்கும் போது நமக்கு ஆண்டவர் கண்டிப்பாக செய்வார் என்ற நம்பிக்கையோடு கேட்கும் பொழுது ஆண்டவர் கண்டிப்பாக நாம் கேட்பதை நமக்கு அவர் செய்வார். கைத்தட்டு. கேட்கும் போது நம்பிக்கை கேட்கணும். குடும்பத்துல எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் ஆண்டவர் எனக்கு கண்டிப்பா செய்வாரு அப்படின்னு நம்ம கேட்கணும். எனவே இந்த நாள்ல நீங்க ஜெபிக்கணும். வல்லமையோடு அபிஷேகத்தோடு ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிப்பார். அப்போஸ்தலர் பணி, அப்போஸ்தலர்கள் பணி 3ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வரை உள்ள வசனங்கள். அப்போஸ்தலர்கள் பணி 3ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வரை உள்ள வசனங்கள். அப்போஸ்தலர்கள் பணி 3ஆம் அதிகாரம் 6 முதல் 8 வரை உள்ள வசனங்கள்.
பேதுரு அவரிடம், வெள்ளியும் பொன்னும் என்னிடம் இல்லை, என்னிடம் உள்ளதை உமக்கு கொடுக்கிறேன். நாசரேத்தூர் இயேசு, இயேசு கிறிஸ்துவின் பெயரால் எழுந்து நடந்திடும் என்று கூறி அவரது வலக்கையை பற்றி பிடித்து தூக்கிவிட்டார். உடனே அவரது காலடிகளும் கணுக்கால்களும் வலுவடைந்தன. அவர் குதித்தெழுந்து நடக்கத் தொடங்கினார். துள்ளி நடந்து கடவுளை போற்றியவாறே அவர்களோடு கோவிலுக்குள் சென்றார்.
கை தட்டுங்க. பேதுரு என்ன சொல்றாருன்னா, இங்க பெரிய வாசகமாக தான் நான் சொல்றேன், சொல்லுங்க. பேதுரு முடக்கவாத முற்றவனை நோக்கி, சத்தமா சொல்லுங்க. நம்ம வாழ்க்கையில குடும்பத்துல ஆசீர்வாதம் நடக்கணும்னா வாயை திறந்து சத்தமா நான் சொல்றதை சொல்லணும். அப்பதான் ஆசீர்வாதத்தோட நம்ம போக முடியும். சொல்லுங்க. பேதுரு முடக்கவாத முற்றவனிடம், என்னிடம் பொன்னோ பொருளோ எதுவும் இல்லை, ஆனால் என்னிடம் உள்ளதை நான் உனக்கு கொடுக்கிறேன். இயேசுவின் பெயரால் நான் உனக்கு சொல்லுகிறேன், எழுந்து நடந்திடும் என்றார். உடனடியாக உட்கார்ந்திருந்தவர் சுகம் பெற்றார். கை இதெல்லாம் விவிலிய வார்த்தைகள், இதெல்லாம் சும்மா வார்த்தைகள் இல்ல, இதெல்லாம் விவிலிய வார்த்தைகள், சும்மா வார்த்தைகள் இல்ல. இத நாம எதுக்காக சொல்றோம்னா, இந்த மாதிரி நம்ம கடவுளை நம்பி ஜெபித்தால், பிரைஸ் the Lord. கரங்களை சொல்ல பிரைஸ் the Lord. கரங்களை உயர்த்தி சொல்லுங்க பிரைஸ் the Lord. இவ்வாறு நாம் நம்பிக்கையோடு ஜெபிக்கும் பொழுது இந்த ஆலயத்திற்கு வந்திருக்கிற நமக்கு கண்டிப்பா ஆசீர்வாதம் கிடைக்கும். கண்டிப்பா நம்ம ஜெபிக்கிற ஜெபத்துக்கு விடுதலை கிடைக்கும். குழந்தைகள் நல்ல மாதிரி படிக்கிறதுக்குள்ள வாய்ப்பு கிடைக்கும். எனவே இயேசு கிறிஸ்துவின் பெயரில் நாம் நம்பிக்கை வைக்க வேண்டும். கைதட்டுங்க. இயேசு கிறிஸ்து உண்மையாகவே என் குடும்பத்தை ஆசீர்வதிப்பார், என் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். என்கிட்ட இப்போது ஒண்ணுமே இல்லை, ஆனாலும் நான் இயேசுநாதரை நம்புறேன், இயேசுவை நம்பி நான் ஜெபிக்கிறேன், இயேசு கிறிஸ்து உண்மையாகவே இந்த திவ்ய நற்கருணை இருக்கிறார் என்று நம்பி ஜெபிக்கும் பொழுது நமக்கு அற்புதம் நடக்கும். இப்பொழுது நாம திவ்ய நற்கருணையை நம்ம இருக்கிற இடத்துக்கு கொண்டு வர போறோம். ரெண்டு பக்கம் முழங்கால் படியிட்டு நாம் ஜெபிக்க இருக்கிறோம். அதற்கு பின்பு அற்புத சுகம் தரும் ஜெபம் இருக்கும். பின்பு நாம் என்ன செய்ய போறோம்? திரு எண்ணெய் நம்முடைய நெற்றிகளிலே பூச இருக்கிறோம். எப்பொழுது நாம் முழங்கால் படியிடுவோம், ரெண்டு பக்கமும் முழங்கால் படியிடுங்க. நல்லா
என்று கேட்ட பொழுது அவர்களோடு தங்கினீர். இதோ எம் பங்கிலும் ஆலயத்திலும் எங்களோடு தங்கும் ஆண்டவரே, எங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும். இந்த திருக்கரத்தால் தொட்டு குணமளிக்கும் ஆற்றலை தாரும் ஆண்டவரே. இறந்தவர்களுக்கு உயிர் தந்தவரே, குருடருக்கு பார்வை தந்தவரே, குஷ்டரோகிகளை குணமாக்கியவரே, இன்னும் பல்வேறு நோய் நொடிகளால் பிணிகளால் அவதியுற்றவர்களுக்கெல்லாம் அற்புதங்கள் அதிசயங்கள் செய்தவரே, உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம், ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம். ஆண்டவரே, பங்கில் இருக்கின்ற ஒவ்வொருவரும் பிள்ளைகள், பெரியவர்களை ஆசீர்வதியும், இளைஞர்கள், பெண்களை ஆசீர்வதியும், நோயுற்று இருந்தால் குணமளிக்கும் ஆற்றலை தாரும் ஆண்டவரே. அப்பத்தின் வழியாக நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே. இறை மகனே, வாழ்கின்ற தேவனே, உயிர்த்த ஆண்டவரே, எங்களுக்கு நம்பிக்கையும் திடத்தையும் தந்தவரே, எங்கள் நம்பிக்கை ஆழப்படுத்தும், கடுகளவு விசுவாசத்தை மலைபோலாக்கும் ஆண்டவரே, எங்கள் துன்பங்களை துயரங்களை போக்குகின்றவரே, உமக்கு கோடான கோடி நன்றி. உயிர்த்த ஆண்டவரே, உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், ஆராதிக்கின்றோம், நன்றி வணக்கம் செலுத்துகின்றோம் ஆண்டவரே. உங்களுடைய பிரசன்னத்தால் எங்களை நிரப்பியருளும். பரிசுத்த ஆவியானவரே, இந்த ஆலயத்தில் உம்முடைய ஆசீர்வாதமே, உயிர்த்த ஆண்டவரே, தெய்வமே, தாவீதின் மகனே, எங்கள் மீது இரங்கும். குருடர்கள் அன்று கத்தினார்கள், ஜெபித்தார்கள், அன்பு தெய்வமே, தாவீதின் மகன் எங்கள் மீது இறங்கும், எங்கள் ஒவ்வொரு மீதும் இரக்கமாயிரும். ஆண்டவரே, நாங்கள் அப்பங்களை மிகுந்த செய்தவரே, கடல் மீது நடந்தவரே, மெசியாவாக நாங்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை விசுவாசத்தை தாரும் ஆண்டவரே. அன்பு இறைவா, எங்கள் ஒவ்வொருவரையும் நீர் புனிதப்படுத்தி அருளும். மகிழ்ச்சியை தாரும், பரிசுத்தாவின் கொடைகளால் நிரப்பி அருளும் ஆண்டவரே. எங்கள் பங்கில் இருக்கின்ற அனைவரையும் ஆசீர்வதியும். இதோ இந்த ஆலயத்தில் தவறாமல் இல்லத்தில் இருக்கின்ற ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ஆலயத்தில் இருக்கிற ஒவ்வொருவரையும் பரிசுத்தாவின் உள்ளங்களுக்கு சமாதானத்தை பொழிந்தீர். இதோ இந்த நேரத்தில் நாங்கள் மன்றாடுகின்றோம், மண்டியிட்டு ஜெபிக்கின்றோம், கண்ணீரோடு ஜெபிக்கின்றோம், கவலையோடு ஜெபிக்கின்றோம், விசுவாச நம்பிக்கையோடு ஜெபிக்கின்றோம். உயிர் தாண்டவரே, தாவீதின் மகனே, பெரியவர்களை ஆசீர்வதியும், இளம் பெண்களை ஆசீர்வதியும், இளைஞர்களை ஆசீர்வதியும். எங்கள் உம்மை ஆராதிக்கின்றோம், உமக்கு நன்றி செலுத்துகின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழ்கின்றோம். ஆண்டவரே, உம்முடைய நற்கருணையின் வழியாக எங்களுக்கு வாழ்வு தந்தீர், நிறைவான வாழ்வு தந்தீர். உம்முடைய ரத்தத்தை எங்களோடு தங்கும். இந்த ஆலயத்தில் இருக்கும் ஆண்டவரே, எங்கள் பங்கு மக்கள் ஒவ்வொருடைய இல்லங்களிலும் தங்கும். பயணத்தில் உடனிரும், செய்கின்ற பணி தொழிலை ஆசீர்வதியும். பரிசுத்தாவின் வல்லமையால் எங்களை நிரப்பியருளும் ஆண்டவரே. ஓ தெய்வமே, எங்களுக்கு தொடர்ந்து என்னுடைய சகோதர சகோதரி பிள்ளைகளை நீர் போற்றியருளும் ஆண்டவரே. உம்மை தாழ் பணிந்து மன்றாடுகின்றோம். எங்கள் கவலையெல்லாம் நீ நீக்கி மகிழ்ச்சியை தாரும், சமாதானத்தை தாரும். உம்முடைய கவலையான் மீது நாங்கள் வைத்து ஜெபிக்கின்றோம். இறப்பை வென்றவர், இருளை வென்ற இம்மானுவேல் என்றும்
Praise the Lord. Praise the Lord. அன்புக்குரியவர்களே,
மாதத்தின் முதல் செவ்வாய்களிலே நாமும் வந்து ஆண்டவரின் ஆசீர்வாதத்தை புனித வனத்து அந்தோணியார் பரிந்துரை வழியாக பெற்றுக்கொள்வோம். அனைவரும் வந்து ஆண்டவரை அனுபவிப்போம்.